திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொன்னார், சிவன் தருகிற அந்த இனிமை சாதாரணமானதல்ல, தித்திக்கும் தேன். ஆனால் அது நாவில் இனிக்கிற தேன் மட்டும் கிடையாது. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே, அனைத்தெலும்பும் உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பின்னு திருவாசகத்தில். அது சாதாரண தேன் இல்லையா, அது ஆனந்த தேனா. அந்த ஆனந்த தேனை மாணிக்க வாசகர் சொல்கிறார். அந்த ஆனந்த தேனை அட வண்டே போய் ஒவ்வொரு பூவிலையா கொஞ்சம் கொஞ்சமாக எள்ளு போல தேனை எடுத்துட்டு வாரியே, தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே, அங்கே போய் தேன் எடுக்காது, உனக்கு ஒரு நல்ல தேன் சொல்கிறேன், ஆனந்தமாய தேன். அது எங்கே இருக்குன்னா அந்த ஆனந்தமாய தேன் தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே, அனைத்து எலும்பும் உள் நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும். குனிப்புடையான் யார்? சிவபெருமான். இந்த சிவபெருமானை நினச்சி அவனிடத்தில் ஈடுபட்டாய் என்றால் அந்த ஆனந்த தேன் பாயும் உனக்கு. அது ஊனெல்லாம் இனிக்கும், உயிரெல்லாம் இனிக்கும், உணர்வெல்லாம் தித்திக்கும், அப்படிப்பட்ட தேன் அப்படின்னு பாடுறார். இங்கே கனி மொழியை எடுத்து தேனை கலந்து பாகை கலந்து இனிமை சேர்க்கிற அந்த அபூர்வமான தமிழால் வள்ளி நேருக்கு நேராக வள்ளிமலை சுவாமிகள்கிட்ட வந்து பேசினாள் என்றால் எப்படிப்பட்ட விஷயம் பாருங்கள்.